Hello, welcome to Kala's Curry World. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் வந்து நல்ல ஒரு ரெசிபியாக வந்திருக்கேன். அது என்னன்னா கோவைக்காய் தான் பண்ண போகிறேன். ஒரு வெரைட்டியாக ஒரு ரெசிபி பண்ண போகிறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரமாக பண்ணிடவும் செய்யலாம். நிறைய வந்து டைம் எல்லாம் தேவையில்லை. ஓகே, அப்போ இந்த மாதிரி ரேராக தான் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணியிருக்கிறேன். பாருங்க, பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கு தெரியுங்க. அதை எப்படி பண்ணுறதுங்கிறது கிச்சனில் போய் பார்க்கலாம் வாங்க. அப்போ நாம் அந்த ஈஸியாக பண்ணக்கூடிய கோவைக்காய் ரெசிபிக்காக நான் கால் கிலோ கோவைக்காய் எடுத்துருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் நீளமாக இருக்குது, அதனால் இதை பாதியில் வச்சு கட் பண்ணிவிட்டு அது நாலாக கட் பண்ணணும். சின்னதுன்னா நம்ம எப்போ வாங்கக்கூடியது இது சின்னதாக இருக்குமே, அதுன்னா நீங்கள் சும்மா நாலாக கட் பண்ணிவிட்டு அப்படியே சேர்த்துடலாம். இதில் ஒரு பச்சை மிளகா பாருங்க, நான் காட்டுறேன். இந்த மாதிரி இப்போ பெருசானனால இல்லை, நம்ம எப்போ வாங்கக்கூடியது இந்த அளவு தானே இருக்கும். இதை வந்து நீங்கள் நாலாக கட் பண்ணிக்கோங்க. இப்படி உள்ளே வந்து இப்படி சிவப்பு கலரில் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்தீங்களா? இதை வந்து இப்படி இந்த மாதிரி நாலாக, இதையும் ரெண்டு பீஸாக அப்படி கட் பண்ணால் போதும். நான் இதில் வச்சு கட் கையில் வச்சு கட் பண்ண வசதி இல்லை, அதான் இப்படி நான் கட்டிங் போர்டில் வச்சு தானே கட் பண்ணுறது. பார்த்தீங்களா? இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி கட் பண்ணிட்டு வந்துடுறேன். நீட்டாக வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். கட் பண்ணிட்டு வரேன். பாருங்கள், நான் அதை எல்லாமே இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது கூட வந்து நாம் ஒரு பாதி பெரிய வெங்காயம் அதை இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கிறேன், அதையும் சேர்த்துடலாம். பச்சை மிளகா வந்து நான் ஒன்று பெருசாக என்னால் எடுத்திருக்கிறேன். இந்த பச்சை மிளகாவோட காரத்தை பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் காரம் உள்ளது, நான் ஒன்றா எடுத்திருக்கிறேன். ஒரு ஒரு இஞ்சி சைஸில் இஞ்சி இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்றேன். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டேன். ஓகே, இனி இப்போ இதில் வந்து நாம் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஓகே, இனி வந்து ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்க்குறேன். தேவைப்பட்ட அப்புறமா சேர்த்துக்கலாம். இந்த காஷ்மீரி சில்லி பவுடர் தான், நம்ம பச்சை மிளகா இது மட்டும்தான் சேர்க்குறோம். ஒரு டீஸ்பூன் வரைக்கும், ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்க்கலாம், பார்த்துட்டு சேர்க்கலாம். ஓகே, காரம் ஜாஸ்தி வேணும்லவங்க நீ சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையுமா சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சிடலாம். இந்த உப்பு, காரம், இந்த புளிப்பு, தக்காளியோட புளிப்பு எல்லாமே அந்த கோவைக்காயில் பிடிச்சி நல்லா இருக்கும்.
நல்லா பிணைஞ்சிக்கோங்க. இந்த வெங்காயத்தில் உள்ள தண்ணி எல்லாம் அதில் ஊறி வந்து நல்லா சாஃப்ட் ஆகிடும். நல்லா பிணைஞ்சிட்டேன் நான். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் நாம் ரெஸ்ட் பண்ண வைக்கலாம். இப்போ இதுக்காக நாம் அந்த டைமில் கொஞ்சம் தேங்காய் அரைச்செடுக்கணும். அதுக்காக மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு அரை கப்பு தேங்காய் நான் சேர்க்குறேன். அரை கப்பு நம்ம வந்து கால் கிலோ கோவைக்காய் தான் எடுத்துருக்குறோம். அதனால் அதுக்கான அளவு தான் சொல்கிறேன். ஓகே, அப்போ இதில் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா ஃபைனாக அரைச்செடுக்கணும். நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுருந்ததோ ஃப்ரிட்ஜில் வச்சுருந்ததோ உங்களுக்கு அரைக்க கஷ்டமாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக அதில் சூடு தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. ஓகே, சூடு தண்ணி விட்டு அரைக்கும்போது நம் நமக்கு சீக்கிரமாக நல்லா அரைஞ்சி கிடைக்கும். நிறைய தண்ணி விட்டு தேங்காய் அரைக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணி விட்டு தான் அரைக்கணும். ஓகே, நான் மிக்ஸ் பண்ணி வச்சது கூட ஒரு விஷயம் விட்டு விட்டு போச்சு எனக்கு. என்னென்னா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். ஒரு அரை டீஸ்பூன் அரை டேபிள் ஸ்பூன் போதும் கேட்டிங்களா, நிறைய வேண்டாம். அதையும் சேர்த்து பிசைஞ்சிடலாம். தேங்காய் எண்ணெயும் சேர்த்தா தான் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த இஞ்சி தேங்காய் எண்ணெய் எல்லாத்தோடைய வாசம் சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெய் எடுத்து பக்கத்தில் வச்சுருக்கேன், ஆனால் எனக்கு சேர்க்காம விட்டுட்டேன். ஓகே, இருக்கட்டும், பத்து நிமிஷம் ஆகட்டும். பாருங்க, அந்த தேங்காவையும் அரைச்சி எடுத்துட்டேன். அப்போ நாம் கோவைக்காய் வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இனி நாம் கேஸ் ஆன் பண்ணி வச்சிடலாம். இப்போ கேஸ் ஆன் ஆன் பண்ணிடலாம். இது முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம், ஏன்னா இது வந்து சீக்கிரமாக வெந்துடும். பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் முங்குற அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு அப்புறம் மூடி வச்சு நாம் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். ஓகே, ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி கொதிச்சதுக்கு அப்புறம் மூணு நிமிஷம் வச்சிருக்கணும். ஓகே, ரெண்டு நிமிஷம் ஆனாலும் போதும். நான் இப்போ மூணு நிமிஷம் வச்சிருந்தேன். இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய தேங்காய் விழுது இருக்கேன், அதை சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துடலாம். நிறைய தண்ணியெலாம் சேர்க்க தேவையில்லை. நல்லா கிளறிக்கலாம்.
பாருங்க, இந்த மாதிரி தண்ணி சேர்த்துருக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் தண்ணி கூட சேர்க்கலாம். ஏன்னா நமக்கு கொஞ்சம் திக்கான கிரேவியாக தான் இது வேணும். சால்ட்டு கொஞ்சம் தான் நம்ம முதல்ல சேர்த்துருக்குறோம். அதனால சால்ட்டு செக் பண்ணிக்கோங்க. சால்ட்டு காரம் எல்லாமே பார்த்துக்கோங்க. சால்ட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது, சால்ட்டு சேர்த்துப்போம். நல்லா கிளறிப்போம். காரம் வந்து ரொம்ப நார்மலாக தான் இருக்குது. உங்களுக்கு காரம் கொஞ்சம் கூட வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். ஓகே, ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் நான் போட்டது, ஒரு டேபிள் ஸ்பூன் நிறைய போட்டுக்கலாம் காஷ்மீரி சில்லி பவுடர். காரம் உள்ள மிளகாத்தூள்னா ரொம்ப பார்த்து போட்டுக்கோங்க. பச்சை மிளகும் அதே மாதிரி. சால்ட்டு கரெக்ட் ஆயிடுச்சு. இதை மூடி வச்சு நாம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைக்கலாம். தண்ணி வேணால் நீங்கள் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. ஏன்னா நான் இது வந்து அஞ்சு நிமிஷம் கொதிச்சு வரும்போது இன்னும் கொஞ்சம் திக்காயிடும். இடையில இடையில கிளறி விட்டுக்கோங்க. வேகட்டும். இப்போ பாருங்கள், நம்ம கொதிக்க வச்சு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பார்க்கலாம், நம்ம கோவக்காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. கொஞ்சம் ஃப்ளேம் கம்மி பண்ணிக்கோங்க. நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் கொதிக்க விட்டேன். ஃப்ளேம் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் பிரச்சனை இல்லை. பாருங்கள், நம்ம கோவைக்காயெல்லாம் நல்ல மாதிரி வெந்துருச்சு. பார்த்தீங்களா? உங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு வேக வைக்கணுமோ அந்த மாதிரி நீங்கள் வேக வச்சுக்கோங்க. சிலவங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா குழைவாக வேகிறது தான் பிடிக்கும். அப்படி இருந்தால் நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஓகே, அப்போ நான் வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். இதுக்கு நம்ம கொஞ்சம் தாளித்து கொட்டணும். தாளிக்கிறதுக்காக ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். நாம் வந்து இதில் எண்ணெயே சேர்க்கலை. முதல்ல வந்து அதை மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்தோம், அவ்வளவுதான். இந்த மாதிரி தாளிச்சு விடுறதுக்கு விருப்பம் இல்லாதவங்க அதை அவாய்ட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். ஆனால் நான் இப்போ தாளிச்சு சேர்க்குறேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்குது. இதில் வந்து அஞ்சு சின்ன வெங்காயம் வந்து ஒரு அஞ்சாறு நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இல்லை சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஓகே, வெங்காயம் நல்லா வதங்கணும். கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துறேன். இது கூட வேணால் நம்ம வந்து ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். ஆப்ஷனல் தான், வேணா சேர்த்தா போதும். ஓகே, இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். ஏன்னா இந்த சட்டி வந்து நல்லா சூடாக இருக்கும். அதனால தான் இதில் வந்து ஒரு ரெண்டு பிஞ்சு மஞ்சத்தூள் சேர்க்குறேன். ஏன்னா அந்த சட்டியோட சூட்லேயே அது வந்து சூடாயிடும். அந்த ஒரு ரெண்டு பிஞ்சு மிளகாய் தூள் கொஞ்சமாக போதும். ஓகே, அது ஏன்னா இப்படி நம்ம தாளித்து கொட்டும்போது நம்ம அந்த கறிக்கு நல்ல ஒரு கலரும் கொடுக்கும், நல்லா இருக்கும். கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் நம்ம இந்த கோவைக்காய் கூட இதையும் சேர்த்துடலாம். போடக்கூடிய அந்த பொடி வந்து தீஞ்சுவாமல் பார்த்துக்கோங்க. பாருங்க, நான் சேர்த்துட்றேன். சூப்பரான கோவைக்காய் கறி சூப்பராக கிடச்சிருக்கு. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. சாத்து கூடலாம் பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Okay, thank you.